நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். தற்பொழுது சுழற்சியானது தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவி கொண்டிருக்கிறது. இதை நாம் எதிர்பார்த்திருந்த ஒன்றுதான். முன்னதாக குமரிக்கடல் பகுதிகளில் நிலவி வந்த அந்த சுழற்சியானது தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளை அடையும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் கடந்த காணொளிகளில் சில தகவல்களை உங்கள் கூட பகிர்ந்து கொண்டிருந்தேன். அதன்படி அதனுடைய மையப்பகுதியானது தற்பொழுது தெற்கு இலங்கைக்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவி வருகிறது. இதன் தாக்கத்தினால டெல்டாவில் கூட சில பல இடங்களில் மழையானது குறைய தொடங்கிவிட்டது. இது தொடர்பாகவும் நம்ம பிற்பகல் நேர காணொலியில், நேற்றைய பிற்பகல் நேர காணொலியில் டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். டெல்டாவில் இன்று முதல்னு கிடையாது, நாளை முதல் தான் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தது. இன்று மாலை இரவு நேரத்திலே பார்த்தீங்கன்னாக்கா மழையானது குறைய தொடங்கிவிட்டது. காற்றின் வேகம் கொஞ்சம் அதிகரித்து காற்றானது வீசி கொண்டு இருக்கிறது. இதுவே நமக்கு ஒரு உறுதியான நிலைப்பாட்டை கொடுக்குது. சுழற்சியினுடைய மையப்பகுதி இப்போ எந்த இடத்துல நிலவி கொண்டு இருக்கிறது என்பது தொடர்பாக. அதே சமயம் இலங்கையினுடைய கிழக்கு பகுதிகளில் சில இடங்களில் கனத்த மழையானது தொடர்ச்சியாக பதிவாகி கொண்டிருப்பதாக நமக்கு தகவல்களும் கிடைக்க வந்து கொண்டிருக்கிறது. தென் மாவட்டங்களிலும் ஆங்காங்கே மழையானது பதிவாகி இருக்கிறது. அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்திலும் தென்கோடி மாவட்டங்களில் மழை பதிவாக வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்குது. ஆனால் இந்த சுழற்சி இப்போ அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் இலங்கையினுடைய கடலோர பகுதிகளுக்கு நெருக்கத்திலேயே நகர்ந்து அதன் பிறகு 28 அல்லது 29ஆம் தேதி முதல், அதாவது அந்த தேதிகளின் வாக்கில் டெல்டாவிற்கு கிழக்கே இருக்கக்கூடிய அந்த வங்கக்கடல் பகுதிகளை எட்டி அப்படியே பேரலாக வடக்கு நோக்கி முன்னேறி செல்லும் அப்படிங்கிற மாதிரிகள் அனைத்துமே அவைகளுடைய கணிப்புகளை மாற்றிக்கொள்ள தொடங்கி இருக்கிறது. முன்னாடி ஐரோப்பிய மாதிரி தான் அப்படி காட்டிகிட்டு இருந்தது. இப்போ GFS மாதிரியும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட குமரிக்கடல் சுழற்சியானது தீவிரமடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத உறுதிப்படுத்துது. இது இப்போ தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவி கொண்டு இருந்தாலும் அதற்கு பேரே குமரிக்கடல் சுழற்சி அப்படிங்கிற மாதிரி ஆகிட்டு. ஏன்னா வானிலை ஆய்வு மையம் முதல்ல இந்த சுழற்சி தொடர்பாக பெரிய அளவில் எந்த விஷயத்தையுமே சொல்லலை. ஆனால் அந்த சுழற்சி தமிழகத்திற்கு சிறப்பான மழைப்பொழிவை கொடுத்திருக்கிறது. இப்போ தான் ஒரு 2 நாளாக அவங்க சொல்லிகிட்டு இருக்காங்க, தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் சுழற்சி இருக்குது, குமரிக்கடல் பகுதிகளில் சுழற்சி இருக்குது அப்படிங்கிற மாதிரி, அது குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவெடுத்து விடும் அப்படிங்கிற மாதிரியும் அவங்க மென்ஷன் பண்ணி சொல்லியிருந்தாங்க. அதற்கு முன்புலாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த மலாக்கா ஜலசந்தி பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த சுழற்சி மற்றும் தெற்கு அந்தமான் கடல் பகுதிகளில், அதான் அந்த மலாக்கா ஜலசந்தி அருகில் இருக்கக்கூடிய அந்த சுழற்சி தான் தெற்கு அந்தமான் கடல் பகுதிகளில் இருந்தது. அதுதான் தீவிரமடைந்து கொண்டு இருக்கிறது. வெல்மார்க்டு லோ ப்ரெஷர் ஏரியாவாக அது மாறிவிட்டது. குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக அது உருமாறும், அதன் பிறகு அது புயலாக உருவாகும் அப்படிங்கிற மாதிரியான கணிப்புகள் தான் அதிகமாக பேசப்பட்டு வந்தது. பட் இந்த குமரிக்கடலில் நிலவி வந்த இந்த சக்தி இல்லாத சுழற்சியானது இந்த அளவிற்கு வலுப்பெறும் என்பது மிகவும் ஆச்சரியத்திற்குரிய ஒரு விஷயமாக தான் இப்பொழுது பார்க்கப்படுகிறது. நானுமே அப்படி தான் பார்க்கிறேன். ரொம்ப ட்விஸ்ட்டு கொடுத்த ஒரு சுழற்சின்னு சொல்லலாம். ஏன்னா இதை வந்து எக்ஸ்பெக்டே பண்ணலை இந்த மாதிரியான ட்விஸ்ட்டை. நம்மளுடைய ஐரோப்பியா மாதிரி தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி வந்து காட்ட தொடங்குச்சு. இந்த சுழற்சி பிக்கப் ஆகும் அந்த சுழற்சியை விட அப்படிங்கிற மாதிரி இதே கணிப்பை வந்து காட்ட தொடங்கி இருக்கிறது. இப்படி தான் வந்து மாதிரிகள் வந்து கணிப்புகளை மாற்றிக்கொண்டே இருக்கும். பட் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறது நம்ம தமிழகத்திற்கு மழை வாய்ப்பு இனிமே இந்த சுழற்சியால் கிடைக்கணும்னா, குறிப்பாக வடகடலோர மாவட்டங்களுக்கு, வட தமிழகத்திற்கு, சென்னை மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகளுக்கு, புதுச்சேரிக்கெலாம் நல்ல மழைப்பொழிவு கிடைக்கணும்னாக்கா இந்த சுழற்சியினுடைய மையப்பகுதிக்கும் நம்முடைய அந்த நிலப்பகுதிக்கும் இடையே இருக்கக்கூடிய இந்த தூரம் எவ்வளவு என்பதை பொறுத்து தான் இந்த மழை வாய்ப்புகள் அமையும். அதனால் நீங்கள் காத்திருந்து தான் தீரணும். 28, 29ஆம் தேதிகளின் வாக்கில் தான் அது வந்து வடக்கு இலங்கையிலேருந்து அந்த லாட்டிடியூடை கொஞ்சம் கிராஸ் பண்ணி நம்ம டெல்டாவிற்கு கிழக்கே இருக்கக்கூடிய வங்கக்கடல் பகுதிகளை அடையும் அப்படிங்கிற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். இல்லை முன்ன பின்ன இந்த தேதிகளில் மாறுதல்கள் இருக்கலாம். அது நடக்கும்போது நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். இல்லை அப்கமிங் டேஸ்லேயே அது நமக்கு தெரிஞ்சிடும் என்ன மாதிரியான போக்கு அது வந்து கையாளுது அப்படிங்கிற மாதிரி. பட் இப்போதைக்கு இந்த மாதிரியான அந்த ட்விஸ்டெல்லாம் வந்து எப்போவுமே நடக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து கிடையாது. இது உண்மையிலே எனக்கு ஆச்சரியமாக தான் இருக்குது. நம்மளும் இத்தனை வருஷமாக வானிலையை வந்து தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். இப்போ ஒக்கி புயல் சமயத்தில் பார்த்திங்கனாக்கா அது ரொம்பவுமே சோதித்த ஒரு சுழற்சின்னு சொல்லலாம். அந்த சுழற்சி ரொம்ப நாளாக அப்படியே இருந்தது. அது இப்போ தீவிரமடையும் அப்போ தீவிரமடையும் அப்படிங்கிற மாதிரி அது போயிட்டே இருந்தது. வெதர் மாடல்ஸும் அப்படியே காட்டிகிட்டு இருந்தது. இன்றைக்கி தீவிரமடையும்னு காட்டுனுச்சு, ஆனால் அது வந்து ஆகலை. பட் நம்ம வந்து பதிவு பண்ணலை, வெயிட் பண்ணுங்கள் வெயிட் பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிகிட்டு இருந்தோம். கரெக்டாக ஒக்கி புயலுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி நமது இணையதளத்தில் நான் வந்து பகிர்ந்திருந்தேன். அப்போ நமக்கு ஒரு இணையதளம் இருந்தது, karaikalindia.comனு ஒரு இணையதளம் வச்சுருந்தேன். அதில் ரொம்ப கிளியர் கட்டாக அதில் மென்ஷன் பண்ணி சொல்லியிருந்தேன். அந்த நேரத்தில் ஒரு பதிவை பகிர்ந்திருந்தேன், எழுத்துப்பூர்வமான பதிவாக இணையதளத்தில். ஸோ அதன் பிறகு ஒக்கி புயல் வந்து ஃபார்ம் ஆனிச்சு. பட் அதுவும் வந்து ரொம்பவுமே டிப்பிக்கலான ஒரு சுழற்சியாக தான் இருந்தது ப்ரெடிக்ட் பண்ணுறதுக்கு. ஏன்னா 2-3 நாளாக அது அதே இடத்துல இருந்தது தீவிரமடையாமல். பட் ஒரு சர்டெயின் பாயிண்டில் அது தீவிரமடைஞ்சு அது நிலத்துக்கு அவ்வளோ க்ளோஸாக வரும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எக்ஸ்பெக்டே பண்ணல. அது லேண்ட்ஃபால் ஆகலை ஆக்சுவலாக அதனுடைய மையப்பகுதி. பட்டு ரொம்ப நெருக்கத்தில் வந்து பலத்த சேதத்தை வந்து தென் தமிழகத்தில் ஏற்படுத்தியது. அதில் வந்து மாற்றங்களே கிடையாது. அது வந்து ஒரு மறக்க முடியாத ஒரு புயல் தான் ஒக்கி புயல். அந்த மாதிரி நிறைய ஈவெண்ட்ஸ் இருக்குது. பட் சமீப காலத்தில் நான் சொல்கிறேன், கொஞ்சம் ட்விஸ்ட்டு கொடுத்த சுழற்சின்னு நம்ம சொல்லும் பொழுது அந்த ஒக்கி புயல் ஈவெண்ட்டை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இந்த சுழற்சியும் பார்த்திங்கனாக்கா ரொம்ப சோதனைகள் ட்விஸ்ட் எல்லாம் கொடுத்து தான் இப்போ இந்த அளவிற்கு வந்திருக்கிறது. இப்போ அடுத்தது வந்து இலங்கையை ஒட்டி நகருமா அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ அதற்காக நீங்கள் வந்து வெயிட் பண்ணுங்கள். இலங்கையை ஒட்டி அது தீவிரமடைந்து நகரத் தொடங்கினால் அதன் பிறகு அது நம்முடைய கடலோர பகுதிகளுக்கும் கிழக்கே இருக்கக்கூடிய வங்கக்கடலில் அப்படியே பேரலாக வடக்கு நோக்கி நகர்ந்து செல்வதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்கும். இலங்கையில் கனத்த மழைப்பொழிவு ஆல்ரெடி பதிவாகி கொண்டு இருக்கணும். அதில் மாற்றங்கள் வந்து எனக்கு கிடையாது. சில பல இடங்களில் இலங்கையில் இருக்கக்கூடிய நண்பர்கள் உங்களது பகுதியின் நிலவரத்தை கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். ஸோ மட்டக்களப்பு, அம்பாறை மாவட்டத்திலெல்லாம் கனமழையானது சில இடங்களில் பதிவாகி கொண்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இப்போ நான் பார்த்து கொண்டு இருக்கிறேன். ஐ மீன் ரேடார் இமேஜஸ்ன்னு மட்டும் இல்லாமல் செயற்கைக்கோள் படங்களை பார்க்கும்பொழுதும் இந்த மாதிரியான கண்டிஷன்ஸ் தான் இருக்குது. ஏன்னா சுழற்சி இருக்குது. ஸோ விண்ட் கன்வர்ஜன்ஸ் அங்கே ரொம்ப பெர்ஃபெக்டாக இருக்குது. ஜாகிரபிக்கல் அட்வான்டேஜ் திருகோணமலை பகுதிக்கு இருக்குது. ஸோ திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை மாவட்டத்தில் இந்நேரம் சில இடங்களில் வலுவான மழை பதிவாகி கொண்டு இருக்கலாம். அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களுக்கும் அந்த மழையானது தொடரும். இலங்கையினுடைய வடக்கு கடலோர மாவட்டங்களிலும் மழையானது மீண்டும் பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. இப்போ விட்டிருந்தது அப்படிங்கும் போது ஒரு கேப் கொடுத்ததுன்னா மீண்டும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நீங்கள் எடுத்துக்கணும். அந்த சுழற்சியினுடைய நகர்வுகளை பொறுத்து அவ்வப்பொழுது மழையானது பதிவாக தான் செய்யும். இது தொடர்பாக நம்ம காலை நேர எழுத்துப்பூர்வமான பதிவிலும் சில விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணலாம். இப்போ சில பகுதிகளின் மழை அளவுகள் நமக்கு கிடைக்க பெற்றுவிட்டது. நேற்று மாதிரி இல்லை. நேற்று வந்து மேசிவான ரெயின்ஃபாலுங்க, செம்மையான ஒரு மழைன்னு சொல்லலாம். அந்த அளவிற்கான மழை இப்போ கிடையாது. பட் இருந்தாலும் இப்பயும் மழை வந்து பதிவாகி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். பட் இப்போ நேரம்னு பார்த்தீங்கன்னாக்கா இரவு 12:30 மணி ஆகிறது. நள்ளிரவுன்னு சொல்லுவாங்க, நம்ம அதிகாலை நேரம்னு கூட சொல்லுவோம். நேற்றைக்கும் இன்றைக்கும் இடையில் உள்ள வித்தியாசம் என்பது வெறும் 30 நிமிடங்கள் மட்டும்தான். ஸோ இந்த நேரத்தில் இந்த காணொலியை நான் பகிர்ந்து கொண்டு இருக்கிறேன், பதிவு செய்து கொண்டு இருக்கிறேன். இன்றைக்கு தேதி 25/11/2025. இப்போ இந்த காணொலியில் நம்ம வந்து கேள்விகளுக்கு பதில் வழங்க போகிறோம். அதாவது கடந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியில் நீங்கள் முன்வைத்திருக்கக்கூடிய அந்த கேள்விகளுக்கும் இந்த மழை அளவுகளை பதிவு செய்த பிறகு நான் பதில் வழங்குகிறேன். யார் யாருக்கெல்லாம் வேணுமோ அவங்க அதை கேளுங்க. வேணாங்கிறவங்க இந்த மழை அளவுகள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். இல்லை மழை அளவுகளும் எனக்கு வேணான்னு நினைக்கிறவங்க இதோட இந்த காணொலியை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. அதுதான் நான் சொல்ல முடியும். இப்போ இதுவரையில், அதாவது நேற்று காலை 8:30 மணிக்கு பிறகு தற்பொழுது வரையில் கிள்ளிமங்கலம், இது வந்து கடலூர் மாவட்ட பகுதி, அங்கே 54 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. புஷ்பத்தூர் திண்டுக்கல் மாவட்ட பகுதி, அங்கே 34 மில்லிமீட்டர். திருவெங்காடு மயிலாடுதுறை மாவட்டம் 34 மில்லிமீட்டர். புது பாலப்பட்டு கள்ளக்குறிச்சி மாவட்டம், அங்கே 31 மில்லிமீட்டர். மடத்துக்குளம் திருப்பூர் மாவட்டம் 30 மில்லிமீட்டர். ஸோ மடத்துக்குளம் பகுதியில் 30 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. திருப்பூர் மாவட்டத்தின் தெற்கு பகுதி அது. எசநத்தம் கரூர் மாவட்டம் 27 மில்லிமீட்டர். உத்தம சோழமங்கலம் கடலூர் மாவட்டம் 26 மில்லிமீட்டர். திருக்கண்ணாபுரம் நாகப்பட்டினம் மாவட்டம் 26 மில்லிமீட்டர். திருப்பாஞ்சலி திருச்சிராப்பள்ளி மாவட்டம் 25 மில்லிமீட்டர். கோரிக்கடவு திண்டுக்கல் மாவட்டம் 24 மில்லிமீட்டர்.
திருமயிலடி மயிலாடுதுறை மாவட்டம் 24 மில்லிமீட்டர். கோடியக்கரை நாகப்பட்டினம் மாவட்டம் 24 மில்லிமீட்டர். அதே போல் பழஞ்சநல்லூர் கடலூர் மாவட்டம் அங்கே 24 மில்லிமீட்டர். நிறைய இடங்கள் இருக்குது. ஈரோடு மாவட்ட பகுதிகளில் கூட மழையானது பதிவாக இருக்கிறது. கொமாராயனூர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பகுதி, கொமராயனூர்னு நினைக்கிறேன், இல்லை கோமராயனூரான்னு தெரில, அங்கே ஈரோடு மாவட்டத்தில் 24 மில்லிமீட்டர். மதனம் இது மயிலாடுதுறை மாவட்ட பகுதி 23 மில்லிமீட்டர். கமலாபுரம் திருவாரூர் மாவட்டம் 23 மில்லிமீட்டர். அப்படியே நம்ம பதிவு பண்ணிகிட்டே இருந்தால் நிறைய பகுதிகளை பதிவு பண்ணலாம். பட் இதுதான் இன்றைக்கி இருக்கிற சினாரியோ. நேற்றுலாம் பார்த்தீங்கன்னாக்கா செஞ்சுரி அடித்த பகுதிகளே லிஸ்ட்டில் எவ்வளோ இருந்தது, பட் இன்றைக்கி வந்து அந்த அளவுக்கு இல்லை, குறைஞ்சிருக்குங்கிறத நம்ம வந்து ஒத்துக்க தான் செய்யணும். இந்த சுழற்சியினுடைய தாக்கம் குறைய தொடங்கிவிட்டது தற்காலிகமாக. மறுபடியும் இந்த சுழற்சி எப்படி அதோட பாத்தை எடுக்குதுங்கிறத பொறுத்து தான் அடுத்த சுற்று மழை வந்து இருக்குது. ஸோ டெல்டா மாவட்ட நண்பர்கள் அடுத்து வரக்கூடிய நாட்களில் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருப்பீங்க. கண்டிஷன்ஸ் வந்து சேஞ்ச் ஆகும். ஆனால் சுழற்சி இன்னும் முழுசாக விலகலை. சுழற்சி மறுபடியும் இலங்கையினுடைய கடலோர பகுதிகளின் வழியாக நகர்ந்து நம்முடைய டெல்டாவிற்கு சாதகமான இடத்துல வரும்பொழுது நம்ம மழையை வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ அதற்காக நீங்கள் வந்து காத்துருங்க, அது பார்க்கலாம். அது சுழற்சியினுடைய நகர்வும் நம்ம தொடர்ந்து ட்ராக் பண்ணிகிட்டே இருப்போம். இலங்கையை பொறுத்த வரைக்கும் கனமழை வந்து தொடரும். அதை வந்து மீண்டும் ஒரு முறை இங்கே நான் உங்க கூட பகிர்ந்து கொள்கிறேன். இப்போ நம்ம கேள்விகளுக்கு பதில் வழங்க தொடங்கலாம். கடந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியில் நீங்கள் என்னென்ன கேள்விகளை முன் வச்சுருக்கீங்களோ அந்த கேள்விகளுக்கு நான் வந்து பதில் வழங்குகிறேன். அதன்படி பார்த்தீங்கன்னாக்கா முதலாவதாக தினேஷ்குமார் அப்படிங்கிற நண்பர் வந்து இந்த சிஸ்டத்தால் அறந்தாங்கி ஹெவி ரெயின் சான்ஸ் இருக்குமா ப்ரோ அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. இந்த சிஸ்டம் வந்து கிட்டத்தட்ட அதாவது பார்த்திங்கன்னா நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட அதிகமான அளவு மழை தமிழகத்திற்கு கொடுத்துருக்கிறது. அதுதான் வந்து நிதர்சனமான உண்மை. எல்லாரும் சென்னையில் இப்போ மழை இல்லை அப்படின்னு சொல்லி வருத்தத்தில் இருக்கிறாங்க, பெரிய அளவில் ஆக்டிவிட்டீஸ் இந்த சுழற்சியால் கிடைக்கலன்னு. ஆனால் இந்த சுழற்சி தென் மாவட்டங்களுக்கு ஒரு தரமான மழைப்பொழிவை கொடுத்துருக்கு. டெல்டாவிற்கு பல்வேறு இடங்களில் மழைப்பொழிவை கொடுத்துருக்கு. ஸோ உட்பகுதிகளில் மழைப்பொழிவை கொடுத்துருக்குது. இப்போ கூட திருப்பூர் மாவட்டத்தில் மடத்துக்குளம் மாதிரியான பகுதிகளில் மழை பதிவாகி இருப்பதை நம்மளால் ரெயின்ஃபால் டேட்டா வச்சு தெரிஞ்சிக்க முடியுது. அப்போ மேற்கு மாவட்டங்களில், மேற்கு உள் மாவட்டங்களில், உட்பகுதிகளில் ஏன்னா இந்த சுழற்சி வந்து நிறைய பகுதிகளுக்கு நல்ல பலனை கொடுத்துருக்கிறது. இப்போ அடுத்து இந்த சுழற்சி எப்படி நகருது அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த மழை வாய்ப்புகள் இருக்க போகுது. அது வந்து நமக்கே தெரியுது, இந்த சுழற்சி இப்போ கிட்டத்தட்ட இலங்கையை ஒட்டி நகர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி. அப்படி ஒருவேளை நகர்ந்ததுன்னா மேபி அந்த ரெயின்ஃபால் பாசிபிலிட்டி உங்களுக்கு கிடைக்கலாம். அறந்தாங்கி பகுதியிலும் வலுவான மழை பதிவாக வாய்ப்புகள் என்பது ஒரு கட்டத்தில் உருவாகலாம். அது என்னங்கிறத நம்ம அடுத்தடுத்த காணொலிகளில் டிஸ்கஸ் பண்ணலாம். பட் அந்த பார்த்து அது எடுக்கணும். ஆனந்தன் 3911 வணக்கம் சொல்லியிருக்கார். உங்களுக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். TN 420 allrounder, இந்த சிஸ்டம் சேலம் ஈஸ்டில் குட் ரெயின் கொடுக்குமா? கஷ்டம் ப்ரோ, கஷ்டம். பட் அது இன்னும் வடக்கு நோக்கி நகர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது இல்லையா? ஸோ கொஞ்சம் வடகடலோர மாவட்டங்களுக்கு சேம் லேட்டிடியூடில் இருக்கும்போது அது உட்பகுதிகளில் காற்றின் திசையில் என்ன மாதிரியான மாறுதல்களை ஏற்படுத்துகிறது என்பதை பொறுத்து மழைக்கான வாய்ப்புகள் சில இடங்களில் பதிவாகலாம். அது என்னங்கிறத நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் அருண் D 2020, அரசர் குளம் நைட்டு வெளுத்து வாங்கிடுச்சு, மார்னிங் 10 AM வர ரெயின், அப்புறம் விட்டு விட்டு ட்ரிஸ்லிங், நைட்டு மீண்டும் ரெயின் இருக்குமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. இப்போ மெல்ல மெல்ல குறைய தொடங்கி இருக்கிறது. இப்போ டெல்டாவில் உங்களுக்கு ஈவினிங்க்கு அப்புறமே பார்த்தீங்கன்னாக்கா ஆக்டிவிட்டிஸ் வந்து குறைஞ்சிருக்கு காரைக்காலில். அதுக்கப்புறம் மழை இல்லை, காற்று தான், கொஞ்சம் வேகமான காற்று வந்து வீசிகிட்ருக்கு. ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். தென்கோடி மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். அதன் பிறகு மறுபடியும் அந்த சுழற்சி எப்படி ஆக்டிவேட் ஆகுது அப்படிங்கிறத தான் நம்ம வந்து பார்க்கணும். சுழற்சியோட பாத் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ தொடர்ந்து அந்த சர்க்குலேஷனை நம்ம ட்ராக் பண்ணி தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. கார்த்திகேயன் சுப்பு, சூப்பர் கார்த்தி மயிலாடுதுறை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் வைத்திலிங்கம், வணக்கம் நண்பரே, இந்த சுழற்சி எங்கே கடக்கும், நன்றி அப்படிங்கிற மாதிரி. பெரும்பாலும் ஆந்திராவை நோக்கி நகர்வதற்கான வாய்ப்புகள் என்பது கூடுதலாக இருக்கும். தமிழகத்திற்கு எந்த அளவுக்கு நெருக்கத்தில் வருது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். இது உங்களுக்கு தெரியாததில்லை, கடந்த மோந்தா புயலிலும் இதுதான் நடந்தது, இங்கேயும் அது நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. தமிழகத்தில் கரையை கடக்குமாங்கிறது ரொம்ப சப்ஜெக்டிவான விஷயம். அதற்கு வந்து தடைகள் ஏதாவது இருந்தால் தான் அதெல்லாம் நடக்கும். ஏன்னா அது ரொம்ப தீவிரமடையக்கூடிய சுழற்சியாகவும் நமக்கு தெரிகிறது. இது புயலாக கண்டிப்பாக உருவெடுத்து விட வாய்ப்புகள் கூடுதலாக இருப்பதாக தான் நான் கருதுகிறேன். அப்படி இருக்கிற பட்சத்தில் அது தமிழக கடலோரத்தை நெருங்குமாங்கிறது கேள்விக்குறி தான். நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் அதனுடைய நகர்வு எப்படி இருக்குங்கிறத வச்சு ஒரு பாயிண்டில் அது எங்கே போகுங்கிறத தெள்ள தெளிவாக சொல்ல முடியும். கார்த்தி, பாண்டிச்சேரிக்கு ரெயின் எப்படி சார் இருக்கும்? இன்னும் நாள் இருக்குது ப்ரோ, இப்போதைக்கு கேப்பு தான். இந்த சுழற்சி மீண்டும் வந்து அதனுடைய அந்த பொசிஷனை மாற்றி அதனுடைய பாத்தை வந்து கரெக்டாக எடுத்து இப்போ நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்கிற அந்த பாத்தை எடுத்து அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து மழை வாய்ப்புகளை எதிர்பார்க்க முடியும். இப்போதைக்கு நமக்கான ரெயின்ஃபால் பாசிபிலிட்டி நமக்கு கொஞ்சம் ரெஸ்ட்டு கிடைக்க போகுது. இந்த ஏர்லி மார்னிங்கில் திடீர்னு கிடைக்கிற அந்த கிழக்கு திசை காற்றுனால மழை வரும் இல்லையா, அதை தவிர்த்துன்னு பார்த்தீங்கன்னாக்கா கனமழை வாய்ப்புகள் என்பது அடுத்து வரக்கூடிய நாட்களில் குறைவு தான். அந்த சுழற்சியினுடைய நகர்வுகளை பொறுத்து மீண்டும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது உருவாகலாம். 502 Vicky 7, Tirupattur district no rain சார்னு சொல்லியிருக்காரு. ஆமாம், ரொம்ப வடக்கில் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு இந்த சுழற்சி பெரிய அளவில் பலனை கொடுக்கல. But we need to wait. ஏன்னா சுழற்சி வந்து இன்னும் முடியல, அதனுடைய சகாப்தம் வந்து இனிமேல் தான் ஆரம்பிக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இருக்கிற நிலைமையை பார்த்தா அப்படி தான் இருக்குது. சாமுவேல் சாமுவேல், தூத்துக்குடி கனமழைக்கு வாய்ப்புள்ளதா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு.
இப்போ இதுவரையில் நல்ல மழை தான் பதிவாகி இருந்தது தூத்துக்குடி பகுதிகளில், தூத்துக்குடி மாவட்டத்தில். இப்போ இந்த சுழற்சி என்ன பார்த்து எடுக்க போகுதுங்கிறத பொறுத்து தான் இருக்குது. ஸோ சுழற்சியை நம்ம தொடர்ந்து கண்காணிக்கிறோம். இப்போ இனி வரக்கூடிய நாட்களில் மழை குறைவதற்கான வாய்ப்புகள் என்பதற்கும், பட் இடையே இடையே மழை வந்து பதிவாகும் தூத்துக்குடி மாவட்டத்திலும். அதன் பிறகு அந்த சுழற்சி ஒரு வடக்கு நோக்கிய பார்த்து எடுத்ததுனாக்கா தூத்துக்குடியில் மழையானது குறைந்துவிடும். 27, 28ஆம் தேதிகளின் வாக்கில், குறிப்பாக 28ஆம் தேதிகளின் வாக்கில் தூத்துக்குடி மாவட்டத்தில் மழையானது குறைந்து விடும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். மழை வந்து குறைந்து விடுங்கிறத விட நின்றுவிடும் அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. ஏன்னா அதுக்கப்புறம் அதுதான் அதனுடைய பாத்தை மாற்றிக்க போகுது இல்லையா? ஸோ அது வரையில் அந்த சுழற்சியை நம்ம வந்து மானிட்டர் பண்ணிட்டு தான் இருக்கணும், வேறு வழியே கிடையாது. சிவராமன் திருநெல்வேலியில் மழை இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ 6 மணி நேரத்திற்கு முன்பாகவே அவர் பகிர்ந்திருக்கிறாரு. ஸோ மழையானது தென் தமிழகத்திலும் குறைய தொடங்கிவிட்டது. பட் தென்கோடி மாவட்டங்களுக்கு மழை வாய்ப்புகள் இருக்குது. அந்த மழை வாய்ப்புகள் கூட மிக குறைவாக டெல்டாவிற்கு இருக்கிறது, வடகோடி தமிழகத்திற்கு இருக்கிறது என்பது தான் நிதர்சனமான உண்மை. அதை தான் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். ராஜா ஆடியோ எஸ்எம் ஐயம்பட்டி, மதுரை மாவட்டம் பேரையூர் தாலுக்கா ஏழுமலை அருகில் மா ஐயம்பட்டி கனமழைக்கு வாய்ப்புள்ளதா ப்ரோ? எங்களுக்கு லேசான மழை தான் பொழிந்து கொண்டே உள்ளது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இப்போ கிடையாது ப்ரோ, அந்த கண்டிஷன்ஸ் வந்து சேஞ்ச் ஆகிட்டு சுழற்சி குமரி கடல்லேருந்து தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிக்கு வந்துட்டு இனிமேல் மறுபடியும் சாதகமான அமைப்பு இருந்ததுனாக்கா நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். மரிய செபஸ்டின் சார், தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகில் உள்ள காமநாயக்கன்பட்டியில் இது வரைக்கும் நல்ல மழை பெய்யும் சார் சொல்லுங்கள். 2 நாளாக விட்டு விட்டு தூரிட்டே இருக்குது, எப்போதான் ஒரு மிதமான மழையாச்சும் பெய்யும் சார்? ஸோ பருவமழையினுடைய அழகு அண்ட் பியூட்டி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். அது தொடர்ச்சியாக பெய்யும். அந்த தொடர்ச்சியாக பெய்கிற மழையில் தான் அந்த நீரெல்லாம் பெருக்கெடுக்கும். சுற்றி இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளிலையும் இதே மாதிரியே இருக்கும்போது அந்த மணலே பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் ஈரப்பதம் மிக்க அந்த தன்மையை பெற்று அது வந்து ஒரு சரியான அமைப்பை வந்து ஏற்படுத்தும். அதில் சில இடங்கள் வந்து வலுவான மழைப்பொழிவை பெறுகிறது. உதாரணத்திற்கு வெப்பச்சலன மழை பதிவாகக்கூடிய காலகட்டத்தில் ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் பெஞ்சதுனாக்கா அது பாட்டுக்கே 60 மில்லிமீட்டர் 70 மில்லிமீட்டர் தாண்டி போயிட்டே இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா காலையிலேருந்து பெய்யுது. உங்களுக்கு 24 மணி நேரம் மழை அளவுகளில் பார்த்தீங்கன்னா 100 மில்லிமீட்டர் 150 மில்லிமீட்டர்னு காட்டும். ஸோ இப்போ இந்த மேற்கு தொடர்ச்சி மலையின் கிழக்கு பகுதிகளில் எக்ஸ்ட்ரீமான ரெயின்ஃபால் சில நேரங்களில் பதிவாகிறதுங்கிறது வந்து உண்டு. அதே சமயம் இப்போ நேற்று வந்து சேத்தியாத்தோப்பு மாதிரியான பகுதிகளில் 200 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழையெல்லாம் பதிவானது. பட் அந்த மழை வந்து எவ்வளோ நேரத்தில் பதிவானுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட டைம் வந்து எடுத்துக்கும். சடனாக ரொம்ப சீக்கிரமாக கட்ட கட்டன்னு அந்த மழையெல்லாம் வந்து பதிவானது இல்லையா? அதெல்லாம் வந்து இப்போ என்னைக்காவது ஒரு நாள் நடக்கிற விஷயங்கள். இப்போ ஒரு டிசம்பர் மாதத்தில், இப்போ கடந்த ஆண்டுக்கு முந்தைய வருடத்தில் டிசம்பர் மாதத்தில் நம்ம பார்த்துருந்தோம் இல்லையா, தூத்துக்குடி மாவட்டத்தில் எக்ஸ்ட்ரீமான ரெயின்ஃபால். அந்த மாதிரி நடக்கிறதெல்லாம் வந்து கொஞ்சம் ரேரான ஈவெண்ட். ஒரு வீக்கான ஒரு சர்க்குலேஷன் தொடர்ந்து காற்றை கொண்டு வந்து குவிச்சதுனால அந்த அளவுக்கு மழை வந்து கிடைச்சிது.
ஸோ அந்த மாதிரி எப்பயாவது தான் நடக்கும். மற்றபடி இந்த மாதிரி தான் இருக்கும், தூறிக்கிட்டே இருக்கும். அது வந்து ரொம்ப நேரமாக தூறும், திடீர்னு மிதமான மழை பதிவாகும், அந்த மாதிரியே இருக்கும். சில பகுதிகளில் தொடர்ந்து தூறல் மழையாகவே போட்டுட்டு விட்டுடுது. ஸோ அதனுடைய அமைப்பே இப்படி தாங்க. சிவா சிவா, தூத்துக்குடி மாவட்டம் லேசான காற்று லேசான மழை இன்று அப்படின்னு சொல்லியிருக்காரு. நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு. பால்பாண்டி பால்பாண்டி, நிலக்கோட்டை ரயினுங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. நன்றி. திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டையிலும் மழையானது பதிவாக இருக்கிறது. மணி SO8B, நேற்று இரவு மிரட்டுநிலை பகுதியில் நல்ல மழை, மிதமான மழை, கண்மாய் நீர் வரத்து வந்துள்ளது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. நன்றி நன்றி. ஸோ தூத்துக்குடி மாவட்டத்தை, சாரி, நம்மளுடைய புதுக்கோட்டை மாவட்டத்தில் இந்த மிரட்டு நிலை மாதிரியான அந்த பகுதிகளில் கூட நல்ல ஒரு பெனிஃபிட் வந்து இந்த சுழற்சியின் தாக்கத்தினால கிடைத்திருக்கிறது. இதுதான் நான் வந்து சொல்கிறேன். இப்போ நேரடியாக ஒரு பகுதியில் வந்து கனமழை பதிவாகி அதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்பது ஒருபுறம், மறுபுறம் பார்த்திங்கனாக்கா ஒரு பரவலான மழை பதிவாகும் பொழுது, அதாவது ஒரு பகுதியில் மட்டுமல்லாது அதை சுற்றி இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளிலும் மழையானது பதிவாகும் பொழுது அதற்கான அந்த எப்படி சொல்கிறது, இப்போ ஒரு நீர் இருக்குனாக்கா இல்லை ஒரு நீர்நிலைகள் இருக்குன்னா அந்த நீர்நிலைகள் நிறைவதற்கு இந்த மாதிரியான பரவலான மழை தான் உபயோகமிக்க ஒரு விஷயமா இருக்கும். ஒரு குறிப்பிட்ட பகுதிகளில் பதிவாகக்கூடிய மழைங்கிறது வந்து அந்த அளவுக்கு இம்பேக்ட்ஃபுல்லான ஒரு விஷயமா இருக்காது. ஸோ அதனால தான் நம்ம வந்து பருவமழையை என்றைக்குமே கொண்டாடுறோம். அதுக்கப்புறம் ராஜேஷ் ஆர், குறைந்தது ஒரு 10 சென்டிமீட்டர் மழையாவது செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்டில் பெய்தால் நலம்னு சொல்லியிருக்காரு. ஆமாம், அதுக்கு நீங்கள் வந்து வெயிட் பண்ணுங்கள். அடுத்த கிடையாது, இந்த சுழற்சி தான். இந்த சுழற்சி அடுத்து வரக்கூடிய நாட்களில் எந்த மூமெண்ட்டை எடுக்குதுங்கிறத பொறுத்து தான் அந்த மழை வாய்ப்புகள் என்பது அமையும். ஜோ கார்ட்டூன் தமிழ், இன்று தூத்துக்குடி மாவட்டம் தூத்துக்குடியிலிருந்து பகல் 12 மணிக்கு மேல் மழை இல்லை. அதே போல் ஆத்தூர், திருச்செந்தூர், உடன்குடி, சாத்தான்குளம் பகுதிகளில் சாயங்காலம் 6 மணி வரை லேசான தூறல் மட்டுமே இருந்ததுங்கிறத தெரியப்படுத்தியிருக்கிறாரு. அஃப்கோர்ஸ் ஸோ மழையானது குறைய தொடங்கி இருக்கிறது அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரியுது. பெருமாள் செல்லமுத்து சார், இந்த சுழற்சி எந்த திசையை நோக்கி தமிழக கரையை நோக்கி நகரும் என்று நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள் சார்? நான் இது தமிழகத்திற்குள்ளே வரும்னே நான் வந்து எதிர்பார்க்கல. அதுதான் நிதர்சனமான உண்மை. இது தீவிரம் அடைஞ்சதுனாக்கா பெரும்பாலும் தமிழகத்தை விட்டு விலகி செல்வதற்கான வாய்ப்புகள் தான் அதிகம். ஆனால் இது என்னன்னாக்கா இப்போ அந்த சுழற்சி, அந்த மலாக்கா ஜலசந்தி, தெற்கு அந்தமான் கடல் பகுதிகளில் இருக்கக்கூடிய சுழற்சி தீவிரமடைந்து இதை முழுங்கி அது வந்து ரொம்ப தொலைவிலேயே விலகி போயிடும் அப்படிங்கிற மாதிரியான எக்ஸ்பெக்டேஷன் இருந்தது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும். பட் இப்போ என்னன்னாக்கா இந்த குமரிக்கடல்லேருந்து சுழற்சி வந்து இப்போ தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளை அடைந்து இது தீவிரமடைந்து அதை முழுங்கி நகர்றதுனால இது கடலோரத்திற்கு கொஞ்சம் நெருக்கத்தில் நகருங்கிற அந்த எக்ஸ்பெக்டேஷன் இருக்கிறது தான் இப்போ நமக்கு வந்து மழை வாய்ப்புகளும் இருக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குங்கிற மாதிரியான ஒரு பாசிபிலிட்டியை முன்வைக்க தோணுது. ஸோ அதற்காக தான் நம்ம காத்திருக்கிறோம். நமக்கு எவ்வளோ நெருக்கத்தில் இருக்குதோ அந்த அளவிற்கு மழை கிடைக்கும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் Dhanu Abhinav, after long time yesterday night 10 mm rain Erode south side bro அப்படின்னு சொல்லியிருக்காரு. நன்றி நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு. டுடே 1896 mm, 1896 mm. ஐயோ ரொம்ப அதிகமாக இருக்குது, என்னன்னு தெரியலையே. அந்த அளவுக்குலாம் பதிவாகாது. அப்படி பதிவானுச்சுன்னா அது வந்து ரெக்கார்ட் பிரேக்கிங் ரெயின். ஒரு 24 ஹவர்ஸ்க்குள்ளே அந்த அளவிற்கு மழையெல்லாம் பதிவாயிட்டுனாக்கா ரொம்ப அதிகமான அளவு மழை. ஸோ 10 மில்லிமீட்டர் அளவு மழை அவரோட பகுதியில் பதிவாகி இருக்கிறது. அது நமக்கு மகிழ்ச்சியை வழங்குகிறது. ஜெயக்குமார் ஜெயக்குமார் சார், காந்தலூர் மறையூர் ஹெவி ரெயின்னு சொல்லியிருக்காரு. நன்றி உங்களுடைய தெரியப்படுத்துறதுக்கு. ஸோ திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள் மற்றும் கேரள எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாக இருக்கிறது. அதுக்கப்புறம் 502 விக்கி சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்ன சொல்லணும் ப்ரோ? உங்கள் கேள்விக்கு நான் பதில் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஏற்கனவே நீங்கள் கேள்வி கேட்டிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ எல்லா கேள்விக்குமே நம்ம வந்து பதில் வந்து வழங்கியிருக்கிறோம். எல்லா கேள்விகளையும் படித்து அதற்கு என்னுடைய விளக்கங்களை வழங்கியிருக்கிறேன். அதை பதில்கள்னு சொல்ல முடியாது, விளக்கங்கள் தான். ஸோ அவ்வளோதான் இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா, அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் இந்த மாதிரியான காணொலிகள் வேணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த வீடியோவை லைக் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்த வீடியோஸில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.